PANCHAKARMA அப்படின்ற இந்த சிகிச்சை முறையானது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய ஒரு 5 விதமான கழிவுகளை வெளியேற்றக்கூடிய ஒரு முறை தான் இந்த PANCHAKARMA சிகிச்சை முறை அப்படின்னு சொல்லி சொல்றது. நம் உடம்பில் கழிவுகளின் தேக்கமே நோய், கழிவுகளின் நீக்கம் தான் சிகிச்சை. இது நம்மளுடைய முன்னோர்களுடைய கருத்து. இதுல கேரள பாரம்பரியத்துல பயன்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான மருத்துவம் தான் இந்த PANCHAKARMA அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மருத்துவம். இந்த மருத்துவத்தின் மூலமாக நம் உடம்பில் இருக்கக்கூடிய 5 விதமான கழிவுகள் வெளியேற்றப்படுவதால் பல நோய்களுக்கான மூல காரணங்கள் இதற்குள்ளேயே வந்து கிளியர் ஆகுது. இதுதான் இதோட மிகப்பெரிய ஒரு சிறப்பம்சம். இன்னைக்கு எல்லா நோயையும் எடுத்து பார்த்தோம்னா அது எதனால் வந்ததுன்னு சொல்லிட்டு அடிப்படை காரணங்களை அனலைஸ் பண்ணும் பொழுது அது எல்லாமே வந்து உடலின் அதிகப்படியான வெப்பத்தினாலேயே ஏற்பட்டது அப்படின்றதான் வந்து நிற்கிது. 95% நோய்கள் உடலில் ஏற்படக்கூடிய அதிகப்படியான வெப்பத்தினால தான் ஏற்படுது. நம்ம அன்றைய காலத்தில் நம்மளுடைய முன்னோர்கள் சொன்னது என்ன சொன்னாங்க? ஆயில் பாத் எடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அப்போ வாரத்தில் 2 நாள் வந்து எண்ணெய் குளியல் பண்ணியிருந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா 95% நோய்களும் நமக்கு வராமல் தடுத்திருக்கலாம். ஆனால் இன்னைக்கு வருஷத்துக்கு ஒரு நாள் வந்து பண்ணுறதே ஒரு பெரிய விஷயமாக போயிடுச்சு. அப்போ அந்த வகையில் இன்னைக்கு ஒவ்வொரு நபருக்கும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா அபியங்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ட்ரீட்மெண்ட் மூலமாக நம்ம உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆயிலை வந்து அப்படியே இறக்கி அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு மூலிகை தைலங்களை வந்து இறக்கி நமக்கு லூப்ரிகேஷன் நம்ம பாடியில் கொடுப்பாங்க, உடலின் வெப்பத்தை குறைப்பாங்க. இதுக்குள்ள அங்கே இருக்கக்கூடிய சில புள்ளிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு சில தடைகள் இருக்கும், அதை நீக்கக்கூடிய வேலையும் சேர்த்தே பண்ணுவாங்க. இது கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிரோதாரா, நசியம், வாந்தி எடுக்கக்கூடிய ஒரு முறை, நீராவி குளியல் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இதுக்குள்ள நிறைய டெக்னிக் இருக்குது. இது ஒவ்வொரு நோய்களுக்கும், அதாவது ஒவ்வொரு நோயாளிகளுக்கும் வாதம், பித்தம், கபம் இந்த மூன்றில் எது ஏற்ற இறக்கங்கள் இருக்கின்றதை பார்த்து இதற்கான ஒரு சிறப்பு வாய்ந்த எக்ஸ்பீரியன்ஸ் அந்த டாக்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதற்கு நம்ம அபியங்கம் கூட நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கிளி நம்ம சேர்த்து கொடுக்க வேண்டியிருக்கும், அபியங்கம் கூட நம்ம வந்து நீராவி குளியல் பண்ண வேண்டியிருக்கும் அப்படின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து ஒவ்வொரு நபர்களுக்கும் தனித்தனியாக பிரித்து கொடுப்பாங்க. இதன் மூலமாக நம் உடம்புல இருக்கக்கூடிய என்னென்ன நோய்கள்லாம் தீரும், குறிப்பாக வாதம் சம்பந்தப்பட்ட நோய்கள் தீரும். இன்னைக்கு நிறைய வந்து பக்கவாதம் வந்த பிறகுதான் நான் என்ன பண்ணணும்னு சொல்லி நினைக்கிறாங்க. வருவதற்கு முன்னாடி பண்ணக்கூடிய ஒரு வேலை இந்த PANCHAKARMA சிகிச்சை முறை. அதே போல பித்தம் இன்னைக்கு அதிகமாக இருக்கிறது தான் இன்னைக்கு பல நோயாளிகள் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய நோய்கள் அவஸ்தைப்படுறாங்க. உதாரணத்துக்கு சர்க்கரை நோய் கூட பித்த நோய் தான். இந்த பித்தம் சம்பந்தப்பட்ட நோய்கள் எல்லாத்தையும் வந்து போக்கக்கூடியது நமக்கு இந்த PANCHAKARMA அப்படின்ற அந்த சிகிச்சை முறை. இந்த கபம் இருக்குதுன்னா அதற்கும் இந்த PANCHAKARMA சிகிச்சைக்குள்ள கபத்தை வெளியேற்றக்கூடிய சிகிச்சை முறைகளும் இதுக்குள்ள இருக்குது. அப்ப இது என்ன பண்ணுது அப்படின்னா வாதம், பித்தம், கபம் சார்ந்த நோய்களை வெளியேற்றி இன்னைக்கு மக்களை ஆரோக்கியப்படுத்துது. அன்றைய காலகட்டத்தில் நமது முன்னோர்கள் சொன்ன ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இந்த வாதம், பித்தம், கபம் ஏற்ற இறக்கங்கள் ஏற்பட்டால் தான் ஒரு மனிதனுக்கு நோயே ஏற்படுது அப்படின்ட்டாங்க. அதன் அடிப்படையில் தான் 4448 வகையான நோய்களை பட்டியலிட்டாங்க. அவை எல்லாத்தையும் சரி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான சிகிச்சை முறை தான் இந்த PANCHAKARMA சிகிச்சை முறை.